ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோடு இவங்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. கும்ப ராசியில் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்களும் சதயம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களை கொண்ட நட்சத்திரத்தை அடக்கியதாக தாங்க இந்த கும்பராசி வந்து அமைஞ்சிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அடுத்தது சுகஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அங்கே வக்கர நிலையில இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்துல வந்து சந்திரன் இருக்கிறாரு. கூடவே செவ்வாய் பகவானும் வக்கர நிலையில தாங்க இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல வந்து சூரியன், அயன சயன போகஸ்தானத்துல வந்து சுக்கிரன் என கிரகநிலை வந்து இப்படிதாங்க அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1 அன்னைக்கு புதன் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 14/1 அன்னைக்கு வந்து லாபஸ்தானத்துல இருந்து சூரியன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1 அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 28/1 அன்னைக்கு ராசியிலிருந்து சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததா இந்த கும்பராசிக்காரங்களோட பொது பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாசம் வந்து ராசிநாதனா இருக்கக்கூடிய சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே நடுத்தர பலன்களை தரதாங்க காத்துக்கிட்டு இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட தொழில் வாழ்க்கை வந்து ரொம்பவே சாதகமான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்கத்தாங்க தயாரா இருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். விடாமுயற்சிக்கு உரிய அங்கீகாரம்லாம் கிடைக்குங்க. நீங்க வேலை செய்கிறீங்க, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா அதை வந்து நீங்க உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே முயற்சி செஞ்சு அதுக்கான தகுதியும் பாராட்டுக்கும் வெகுமதி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு வந்து ஏற்படுத்திக்குவீங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஆக்கப்பூர்வமான யோசனை, புதுமையான பங்களிப்பு இது எல்லாத்தையுமே உங்களோட நிறுவனம் வந்து கவனிச்சுக்கிட்டு தாங்க இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வலுவாக தான் இருப்பாங்க. புதுசாக ஏதாவது வணிகத்தை தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நல்ல ஒரு சரியான தருணம் இதுதாங்க. ஆனாலுமே கூட கூட்டு முயற்சிகள் ஏதாவது நுழையிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அதாவது பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட முயற்சியில் வந்து கணிசமான லாபத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கும்பராசிக்காரங்களோட மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே நல்லா தாங்க இருக்குது. ரொம்பவே வலுவாகவும் இருக்குது. நிதி ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட நிதி நிலைமை வந்து சீராக தாங்க இருக்க போகுது.
ஆனாலும் கூட நீங்கள் தேவையில்லாத செலவுகளை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஃபேமிலி சைட்ல இருந்து கூட நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா கல்வியில் வந்து நல்ல ஒரு சாதனைகள் படைக்கிறதுக்கான நேரமும் இதுதாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களோட பலன்களை வந்து இப்போ விரிவாக தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க கிட்டேயே எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க தேவையில்லாமல் ஏற்படுத்திக்குவாங்க. வேலை விஷயத்துல நிரந்தரமான தன்மை இல்லாமலும் இருப்பீங்க. இருக்கிற வேலையை விடலாமா அப்படின்னு கூட சில பேருக்கு யோசிச்சுக்கிட்டு தாங்க இருப்பீங்க நீங்க. ஆனால் வேலையை விட்டுடாதீங்க. ஏன்னா இருக்கிற வேலையே நிரந்தரமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வேலையை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா புதுசாக வேலை கிடைக்கிறதே உங்களுக்கு கஷ்டங்க. ஆனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்காம கரெக்டாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய வேலையை வந்து என்ன செஞ்சு காப்பாற்றிக்க உங்களுக்கு வந்து நிரந்தரமாக தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு பாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்கிறதே கஷ்டங்க. கௌரவத்தை விட்டுட்டு தான் வேலையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வந்து நடக்குங்க. அதோட தாக்கம் தான் இப்ப இருந்தே உங்களுக்கு இருக்குது. இந்த ஜனவரி மாசத்தை பொறுத்த வரைக்கும் மாசம் முழுவதுமே சுக்கிரன் வந்து சாதகமாக சப்போர்ட்டா தாங்க உங்களுக்கு இருக்கிறாரு. உங்களுக்கு புதன் பகவான் கூட ஓரளவுக்கு சாதகமாக தாங்க இருக்கிறாரு. ஆனா கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா தசம ஸ்தானாதிபதியான செவ்வாய் தாங்க. பொதுவாக செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி, வெற்றிக்கு வந்து அதிபதியே உங்களுக்கு செவ்வாய் தாங்க. இந்த செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்ங்க. மாதத்தோட பாதிக்கு மேல, அதாவது ஜனவரி 21ஆம் தேதிக்கு மேல 5ஆம் இடத்துக்கு வக்கரகதியில வராருங்க. வியாபாரத்துல சண்டை, எதிரிகளை வந்து உருவாக்கிக்கிறது, யாரு சப்ளை பண்றாங்களோ அவங்க கிட்ட போய் சண்டை போடுறது, இது மாதிரியான நிலைமையெல்லாம் வருங்க. நான் எதுவுமே பேசல, நான் என்ன பேசினாலும் தப்பாவே சொல்றாங்க அப்படின்னு கூட நீங்க வந்து நினைப்பீங்க. நீங்க எதுவும் பேசலனா கூட வார்த்தையால எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்னாலுமே கூட நீங்க நடந்துக்கிற முறையிலேயே உங்களோட செயல்பாட்டாலேயே மற்றவங்க வந்து காயப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் முரட்டு தைரியம் ஜாஸ்திங்க. சில பேர் சொல்லுவாங்க திமிரா நடந்துக்கிறாங்கன்னு கூட. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வருங்க, எங்களோட லைஃப் பார்ட்னர்ஸ் கூட எங்களுக்கு ஏழாம் பொருத்தமா இருக்குது, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போமா அப்படின்னு கூட கேட்பீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க வந்து யாருக்கிட்டையுமே ஒத்துழைப்பா இருக்க மாட்டீங்க. எந்த ஒரு உறவா இருந்தாலுமே ஒத்து போகவும் மாட்டீங்க. அப்படிப்பட்ட நிலையில வந்து எப்படி லைஃப் பார்ட்னர் கூட மட்டும் நீங்க ஒத்து போவீங்க? எல்லாருக்கிட்டையுமே மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிட்டு தாங்க நீங்க இருக்க போறீங்க. யாரா இருந்தாலுமே சரி, எடுத்தெறிஞ்சுதான் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து வருதுங்க. அதனால பேச்சுல கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. பணப்புழக்கம் வந்து குறையக்கூடிய சூழ்நிலை கூட உருவாக போகுதுங்க. வியாபாரத்துல வந்து மந்தத்தன்மை, எதிரிகளால சூழ்ச்சி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலை வந்து இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி மாசத்தோட பாதிக்கு மேல உடன்பிறப்புகளை உங்களுக்கு செயல்படவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பியே, குறிப்பா அண்ணன் கிட்டேயே நீங்க சண்டை போடக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏன் நீங்க எனக்கு இப்படி செஞ்சீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கக்கூடிய சூழ்நிலையில வருங்க.
ஆனால் அவங்க வந்து சொல்லுவாங்க, உனக்குன்னு நான் செய்யல, ஆனால் நீயே வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு பட்டும் படாமலே பேசுவாங்க. இது மாதிரியான குணந்தாங்க உங்களுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, சின்ன ஒரு விஷயமா இருந்தா கூட சரிங்க, அதுல வந்து நீங்க சின்சியரா இருப்பீங்க. உழைப்புக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. ஆனாலும் கூட வேற வழியே இல்லைங்க, அவங்க என்ன செஞ்சாலுமே நீங்க தாங்கிக்கிட்டு தான் இருந்தாகணும். இதுல பத்தாததுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் போய் உச்சம் அடையிறாங்க மாசத்தோட பாதிக்கு மேல. அதாவது நாலாம் வீட்டு அதிபதி வந்து உச்சம் அடையிறதால குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாலையும் உங்களுக்கு நிலம் சார்ந்த தொழில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக தாய் வழியில் வந்து உங்களுக்கு நிலம் ஏதாவது வரணும் அப்படின்னா கூட இப்போ வருங்க. அதே சமயத்தில் நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுன்னா அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட சரியாகுங்க. சுயமாக தொழில் ஏதாவது செய்கிறீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, விவசாயம் வந்து நிலம் வச்சுருக்கீங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வருமானம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வருமானம் வந்து டெம்பரரி தாங்க. அதனால நல்லபடியாக இதை பயன்படுத்திக்கோங்க. மாசத்தோட பாதிக்கு மேலே, அதாவது ஜனவரி மாதம் கடைசியில இருந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்குள்ள ஒரு பெரிய வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க நினைப்பீங்க என்னோட பிள்ளைகள் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க, எப்படியாவது சமாதானம் செய்யணும் அப்படின்னு கூட நீங்க நிலைமைக்கு இருப்பீங்க. என்னோட கூட பிறந்தவங்க மாதிரி என் பிள்ளையுமே இருக்கிறாங்க அப்படின்லாம் கூட நீங்க நினைப்பீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துக்கு வக்கரகதியில வரதுனால தாங்க. இதுல இன்னுமே என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து இந்த மாச கடைசியில, அதாவது ஜனவரி 24ஆம் தேதிக்கு மேல விரயஸ்தானத்துக்கு வராருங்க. அதனால குழந்தைகளால ஏதாவது செலவுகள்லாம் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு வந்து திருமண செலவு, இல்லைன்னா ஆரோக்கியத்துல வந்து மருத்துவ செலவு, கூடவே குழந்தைகளுக்கான மேல்படிப்பு செலவு, இப்படின்னு ஏதாவது ஒரு செலவு வந்து உங்க கை மேல வந்துகிட்டே தாங்க இருக்க போகுது. இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியலன்னு நீங்க நினைப்பீங்க. அதே சமயத்துல இந்த ராசியில பிறந்த விவசாயிகளுக்கு சொன்ன மாதிரியும் வியாபாரிகளுக்கு சொன்ன மாதிரியும் பாத்தீங்கன்னா, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை வந்து நீங்க தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் வந்து நீங்க தவிர்க்க வேண்டிய நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. மாதத்தோட பாதிக்கு மேல வருமானம் வர்றதுனால பணத்தை வந்து சேமிக்க பாருங்க. வருமானம் வரப்ப தேவையில்லாத செலவு செஞ்சுட்டு பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்து ஏற்படுத்திடாதீங்க. வெளியூர் பயணம் ஏதாவது போறீங்க அப்படின்னா மாச கடைசியில அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அலைச்சல் காரணமா உடல் சோர்வு வருங்க. அதனால கூட உங்களுக்கு பணம் இழப்பிற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வெளியூர் எங்கேயாவது போறீங்கன்னா பணம் இழப்புக்கான சூழ்நிலை வந்து வருதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சையே தொழிலாக வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது டீச்சர்ஸ், லாயர்ஸ், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பதவி ஏதாவது செல்வாக்கு உயரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேச்சு வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க, வருமானத்தையும் கொடுக்கும். ஆனால் பதவி வந்து கிடைக்காதுங்க. அதுவும் அரசியல் துறையிலே சார்ந்தவங்களுக்கு எதிரிகள் வந்து நேருக்கு நேர் மோதக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை எல்லாமே வருதுங்க. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களை பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், சாதனையெல்லாம் படைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்க போகுதுங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாட்கள் வந்து நிறையவே அமைஞ்சிருக்குதுங்க.
சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி இரவு 9:29 இருந்து ஜனவரி 21ஆம் தேதி காலையில் 10:04 வரைக்குமே இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன சிக்கல்னா, 8ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ற சுக்கிரன் வந்து மனசுல அலைப்பாயக்கூடிய எண்ணங்களை எல்லாத்தையுமே ஏற்படுத்துவாருங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து மாறிக்கிட்டே நீங்க இருப்பீங்க. மனக்குழப்பமும் இருந்துகிட்டே தாங்க இருக்க போகுது. இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லதுங்க. பரிகாரமா தடுமாற்றம் அதிகமா இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை வந்து செய்யறது மூலியமா தடைகளற்ற வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.